இன்றைய வசனம் ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்கிற இரைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமாய் எழும்பிப்போ, அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார். இந்த வசனங்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, தாவீதின் சத்துருக்களான பெலிஸ்தியர் தாவீதுக்கு விரோதமாக எழும்பி யுத்தம் பண்ண வர்றாங்க. அப்போ க தாவீது வந்து கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கிறாரு. அப்பொழுது கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத, நீ முசுக்கட்டை செடி நுனியில செல்கிற அந்த இரைச்சலை உன் காதுகள் கேட்கும். அதுதான் அடையாளம், அதுதான் உனக்கு ஒரு அடையாளமா இருக்கும். சத்துருக்கள் உன்னை எதிர்த்து வரும்போது நீ முன்னால போகாத, உனக்கு முன்னால நான் போகிறேன், உனக்காக எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். பிரியமானவர்களே, நான் உனக்காக யுத்தம் பண்ணுகிறேன், நீ என் பின்னால வந்து கொண்டே இரு அப்படின்னு தான் சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஆனா என்ன இதுல பார்க்கும்போது தாவீது கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்கிறார். பிரியமானவர்களே, அந்த யுத்தத்துக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல அவர் விசாரிக்கிறாரு. ஆண்டவரே, நான் அது என்ன செய்யணும், எனக்கு அஹ் நீங்க தான் ஆலோசனை தரணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்போ கர்த்தர் தாவீதுக்கு அந்த யுத்தத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய அடையாளத்தை கூட அவர் சொல்லி கொடுக்கிறார். அதனால அந்த வா அந்த வா ஆண்டவருடைய வார்த்தையை அவர் கேட்டு அந்த யுத்தத்துல கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிடுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை ஏதாவது பெலிஸ்தர் போல உலகத்தின் மனிதர்கள் பல சூழ்நிலையில உங்களுக்கு சத்துருக்களாக எழும்பியிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஏதாவது வாயினால வார்த்தைகளை சொல்லி உங்களை துக்கப்படுத்திருக்கலாம். ஒருவேளை நீங்க கூட என்ன நம்ம செய்வது அப்படின்னு சொல்லி கூட திகைத்து நிற்கலாம். ஆனா நீங்க அவர்களோடு கூட நீங்க போராடாதபடிக்கு, நீங்க திகைத்து நிற்காதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்துல போய் சொல்லுங்க. எந்த ஒரு நபர்கள், ஒருவேளை குடும்பத்தில் உள்ள ஒருவேளை ஒரு பிரச்சனையா இருக்கலாம், உற உறவினர்கள் மூலமாக ஒருவேளை உங்களுக்குள்ள சமாதானம் இழந்திருக்கலாம். எது உங்களுக்கு யுத்தம் போல தோணுதோ அந்த காரியத்தை நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல போய் சொல்லுங்க. தாவீது அப்படித்தானே ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்டார். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தரையும் நம்பி கர்த்தரிடத்துல கேளுங்களேன், அவர் நிச்சயமா உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுப்பார். பிரியமானவர்களே, எந்த காரியமானாலும் நீங்க கர்த்தரிடத்துல கேட்கும்போது அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, ஆனா நீங்க கர்த்தரை பற்றி அவரிடத்துல கே பற்றி கொண்டு அவரிடத்துல நீங்க கேட்கும்போது நிச்சயமா உங்களுக்கு அந்த காரியத்துல ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கும்படியான ஒரு ஆலோசனைகளை கொடுத்து உங்களை நடத்துவார். தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்து வெற்றி கொடுத்த கர்த்தர் உங்களுக்கும் எந்த ஒரு காரியத்துல நீங்க ஆலோசனையை கர்த்தரிடத்துல கேட்கிறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் செய்து சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழியச் செய்வார். சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களை நிலைநிறுத்தச் செய்வார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வ வசனத்தின்படியாக தாவீது பெலிஸ்தர் எதிரிட்டு சத்துருக்களாக நிற்கும் பொழுது எப்படி நான் என்ன செய்வது ஆண்டவரே என்று சொல்லி அப்பா உம்மிடத்துல விசாரிக்க வந்தபோது நீங்க ஆலோசனைகளை கொடுத்தீங்கப்பா. அதே போல இந்த வேளையிலும் கூட இந்த ஜெபத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் பரவாயில்லப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஒருவேளை அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளேயோ சமாதானம் இழந்து போயிருக்கலாம், மற்ற புற மக்கள் மூ- மூலமாக ஒருவேளை சமாதானத்தை இழந்து தவிக்கிறான்ப்பா. எந்த ஒரு சூழ்நிலைகளா இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்துல என்ன ஆலோசனைகளை கேட்கிறாங்களோ, அவர்களுடைய சமாதானத்துக்காக அவர்கள் எந்த ஆலோசனை உம்மிடத்துல கேட்கிறாங்களோ அந்த ஆலோசனைகளை என் தகப்பன் அப்பா நீங்க எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க ஆலோசனைகளை கொடுத்து நீங்க ஆண்டவரே ஒரு வெற்றியை கொடுங்க. நீங்க அந்த யுத்தத்தை செஞ்சு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றியை கொடுத்து சத்துருக்களுக்கு முன்பதாக நீங்க அந்த பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துங்கப்பா. நீங்க அவர்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவர்களுடைய முகங்களை பிரகாசம் அடைய பண்ணுங்கப்பா. அவர்கள் இத்தனை நாட்களும் இத்தனை ஆண்டுகளும் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம் ஏசப்பா. அவர்களுடைய தலையை நிமிரச் செய்து அவர்களுக்கு நீங்க யுத்தம் பண்ணி ஆண்டவரே அவர்கள் கேட்டுக்கொண்டு அந்த காரியத்திலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்து நீங்களே யுத்தம் பண்ணி இந்த பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கட்டளையிட்டு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.